Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Naachiyars இருக்கோம். Naachiyars தீபாவளி கூட்டம் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. தீபாவளி சேல்ஸ் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ப்பூர் கொல்கத்தா காட்டன் செக்ஷனில் தான் நிற்கிறோம். ஸோ வாங்க, மக்கள் என்ன எடுக்கிறாங்க, எது நல்லா விரும்பி நல்ல மூவில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அது இந்த கேட்லாக் சாரி ஒவ்வொரு பீஸ் வருது, வரும். ரெண்டு மூணு கட்டு அந்த மாதிரி தான் வரும்.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து கொல்கத்தா காட்டன் சாரீ. வாங்க, மக்கள் என்ன பார்க்குறாங்களோ அப்படியே நம்மளும் பார்க்கலாம். ஏன்னா இந்த கூட்டத்தில் வந்து நமக்கு தனியாக சாரீ கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது இல்லையா? கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கலம்காரி பேட்டர்ன்லேயே வந்து கொல்கத்தா ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ். இது ஒரு வகையான ஒரு வெரைட்டி. இந்த சாரீ 1025 ரூபா, மங்களகிரி சாரின்னு சொல்கிறாங்க. இது என்ன கலெக்ஷன்? மாஸ்மெலோ சாரிலேயே பிளெயின் பேஸில் 1045க்கு இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன். 5 கலரும் போயிருச்சா? ஸோ கலெக்ஷன்ஸ் கடகடன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. பாக்ஸ் பேட்டர்ன் பார்த்தோம்ல, அதிலே லைன்ஸ் பேட்டர்ன் பாருங்கள். ஸோ நம்ம நைட் நேரம் வந்திருக்கோங்க. காலைல வந்திருந்தோம் அப்படின்னா அதில் கட்டில் அப்படியே செட்டு இருந்திருக்கும். இது ஷிபோரி சில்க் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க, ஷிபோரி சில்க் சாரீ ஒன்று காட்டுங்க. அதில் ஒன்று ஓப்பன் பண்ணி 1065 ரூபாய்க்கு ஷிபோரி சில்க் சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் நிறையா கலர்ஸும் உங்களுக்கு வெரைட்டி நிறையா இருக்குது.
10 கலர் இருக்கு, வேணா வாங்கி.
ஸோ இது முந்தான ப்ளவுஸு,
இருந்தா கொடுத்துருங்களக்கா.
சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஷிபோரி டிசைன் மாதிரி வருது. அதான் இந்த ஷிபோரி சில்க் சாரீ. ஸோ புதுசாக என்ன கலெக்ஷன்ஸ் வந்துருக்குக்கா? ஆ காட்டுங்க.
மாசம் இல்லை, மாசம் இல்லை.
இது மாஸ்மிலோவா? ஓகே, மாஸ்மிலோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சாரியோட டாப்லேயும் பாட்டம்லேயும் லைன்ஸ் கொடுத்து உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன், கலம்காரி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பேட்டர்ன் சாரீ. அதுலேயே கலர்ஸா இதெல்லாம்? ஸோ அதிலே கலர்ஸ் இருக்குது, நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு கலர். சாரியோட கேட்லாக் வியூ பாருங்கள். இது வந்து அந்த பிளெயின் ஷிஃபான் சாரின்னு நினைக்கிறேன். இது ஒன்று பார்க்கலாம், அழகாக இருக்கு. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. 665 தான். அக்கா இது காட்டுங்க, லோ பட்ஜெட்டில் சூப்பராக இருக்குது.
சாரியோட முந்தான ப்ளவுஸு, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது. 665க்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன். கலர் காம்பினேஷனும் ரொம்ப நல்லா இருக்குது.
660.
இதில் கலர்ஸ் இருக்காக்கா?
இல்லை, இதில் கலர் செட்டு இல்லைப்பா, எல்லாம் ஒவ்வொரு பீஸாக தான் இருக்கு.
ஸோ எங்களோட பெங்கால் காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெங்கால் காட்டன் வெரைட்டிஸ். இது இக்கட் கலெக்ஷன், இக்கட் சில்க்கு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. ஓகே, பிச்சுவாய் மாதிரி டபுள் சைடு பார்டர் வந்து இது முந்தான. ஓகேப்பா. ப்ளவுஸு இது ரேட் எவ்வளோ? 1015 ரூபா. ஸோ எங்கிட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Kalamkari collections, Jaipur cotton, Kolkata cotton அப்படின்னு எல்லா கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. ஒன்று காட்டுங்க. அதில் கலர்ஸா? 845க்கு இது ஒரு பேட்டர்ன். இது ஒன்று பார்க்கலாம். இது பாருங்கள், ஃபுல்லாமே இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பெரிய பிரிண்ட் சாரீ கட்ட பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். இது முந்தான சாரீ ப்ளவுஸ். இது சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய கிளி டிசைன், அதுக்கப்புறம் மரம் டிசைன் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன் 875 தான். சூப்பராக இருக்குங்க. இது ஒரு variety of saree collection, Indira சில்க்குன்னு சொல்கிறாங்க. அக்கா, இந்த சாரியில் கலர்ஸ் இருக்கா?
இந்த ரெண்டு கலர் தான். கலர் இருக்காதுப்பா.
கலர்லாம் போயிருச்சு. ஆனால் டெய்லி வந்துக்கிட்டே தான் இருக்கும் கலர்ஸ் எல்லாம். இது ஒன்று. அக்கா, இது என்ன? Kandhari work, kantha work, kantha work saree collections. So இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு. இது எல்லாமே தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். காந்தா ஒர்க் வெரைட்டி. இது முந்தான.
ஏய், இந்த எங்க இங்க
இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்தது மேலே ஃபுல்லாமே இந்த மாதிரி காந்தா ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு.
இந்த கஸ்டமர் எடுத்திருக்காங்க.
எவ்வளோ?
முருகேசு கஸ்டமர் எடுத்திருக்காங்க.
எவ்வளோ?
415. காமிக்க வேணாம், காமிக்க வேணாம்.
எங்க ஒன்று காட்டுங்க. இது போயிருச்சா?
போயிடுச்சு எல்லாமே.
எல்லாமே போயிருச்சா? சரி, ஓகே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீட்டில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.